உங்கள் மரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? ஃபஸ்ட்டு அறிகுறி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் மரணம் ஒன்று இருக்கும். இதை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணுமா? முதலாம் அறிகுறி, உங்கள் கை மஞ்சள் நிறத்தில் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிவப்பு நிற சிட்டுகளும் வரும். இந்த அறிகுறி தெரிஞ்ச ஆறு மாசத்துல அவங்களுக்கு மரணம் வரும் நிச்சயம். அடுத்த அறிகுறி, கண்ணாடியில் அவங்க முகத்தை அவங்களால பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, தண்ணியிலையோ எண்ணெயிலையோ அவங்களுடைய முகத்தை அவங்களால பார்க்க முடியாது. அடுத்த அறிகுறி, அவங்களுடைய நிழலை அவங்களால பார்க்க முடியாது. அப்படியே பார்த்தாலும் அவங்களால அவங்க தலையை அவங்களால பார்க்க முடியாது. அடுத்து அவங்க பார்க்குற எல்லாமே கருப்பு நிறமாக மாற ஆரம்பிக்கும். கடைசியாக அவங்க இடது கை தொடர்ந்து நடுங்கி கொண்டே இருக்கும். இது நடந்து ஒரு மாசத்துல அவங்களுக்கு மரணம் வரும் நிச்சயம். இந்த மாதிரி வீடியோஸ் இனிமேல் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.